சிலிண்டர் வாங்கினாங்களான்னு தெரியல, போய் கேட்போம். டேய் தம்பி, என்ன உங்க பாட்டி சிலிண்டர் வந்துச்சாம்ல, வாங்கினாங்களா?
ஆஹா, நீங்க ஊருக்கு போயிட்டுன்னு சொல்லிருக்காங்க.
நான் உங்களை சிலிண்டர் வாங்கி வைக்க சொல்லிட்டு தானே போனேன்.
எங்க பாட்டி ஊருக்கு போயிட்டாங்க.
உங்க பாட்டி ஊருக்கு போயிட்டாங்களா? நான் உங்களை வாங்கி வச்சு சொல்லிட்டு தானே போனேன். சிலிண்டரும் வந்துருச்சு. சிலிண்டர்காரங்களே இப்போ எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க. நான் போய் கொடுத்துட்டேன், நீங்க ஊருக்கு போயிட்டீங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் வச்சுட்டு வந்துட்டேன். அதை யாராவது தூக்கி அவங்க அங்க இல்ல பாரு, யாராவது தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன ஆகுறது? வாங்கினாங்களா இல்லையா? இப்ப என்ன முழிக்கிற? வாங்கினாங்களா இல்லையா? ஓஹோன்னு நல்லா தைரியமா சொல்ற. என்ன எய்த்த வீட்டுல இருக்கீங்க, ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா?
ஏ இந்தாம்மா, என்ன என் பேரனை நான் இங்கே தான் இருக்கேன், நீ பாட்டுக்கு விறுவிறுன்னு வந்து அந்த சின்ன பையனை போய் அதட்டிக்கிட்டு இருக்கா?
ஆமா, என்ன சிலிண்டர் வாங்க சொன்னா வாங்க முடியாதா உங்களால? ஒரு ஏத்த வீட்டுல இருக்கீங்க, இந்த சின்ன ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறீங்க.
பண்ண முடியாது. அதுக்காண்டி என்ன நாங்கள் வேலைக்காரங்களா?
அன்னைக்கு என்ன நான் உங்களுக்கு டீ தூள் கேட்டதுக்கு உடனே கொண்டு வந்து தரல.
அது திருண்டு டீ தூள் இருந்தால் அந்த கடையில் வாங்கி தரேன்.
ஆமா, இத்தனோண்டு டீ தூள் இவ்வளோ பெரிய பவுலை தூக்கிட்டு வந்து கேட்டீங்களே, அவ்வளோ அதுக்கு ஃபுல்லா நான் தந்தேன்ல. இப்போ இந்த சிலிண்டர் வாங்கி வைங்கன்னா உங்களால வாங்க முடியாதா? வாங்கி அங்க கூட போய் வச்சிருக்க வேண்டியதானே.
நீ என்ன சாவி கொடுத்துட்டு போனியா?
உங்களை நான் உள்ள போய் வைக்க சொல்லலை, இன்னும் உங்க வீட்டு வாசல்லே வைங்க, நான் வந்து எடுத்துக்கிடுவேன். இப்போ நான் உள்ள போய் காஃபி போட்டு குடிக்கணும்னா அது கூட இல்ல.
அதெல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி சிலிண்டர்லாம் வைக்கக்கூடாது. நாங்கள் சாஸ்திர பிரகாரம் நாங்கள் வாசலில் சிலிண்டர் வைக்க மாட்டோம்.
அப்ப உள்ள வைக்க வேண்டியதானே போய். உங்க சிலிண்டர் மணி எப்படி வச்சிருக்கீங்க உள்ள?
அது நாங்கள் எங்கள் வீட்டோட தான் உள்ளே வச்சுக்கிறோம். பொழுதுக்கும் தூக்கிட்டு இறக்கிக்கிட்டு இருப்போமா உனக்காண்டி?
பொழுதுக்கு உங்களை யார் தூக்கி இறக்க சொன்னது? ஒரு நாள் தானே.
ஒரு நாள்லாம் பண்ண முடியாது, எங்களால் முடியலைன்னு தானே நாங்களே பேசாமல் இருக்கோம்.
என்ன ஒரு சிலிண்டர் வாங்கி வைக்க முடியாதா? உங்க சிலிண்டர் வந்தா வாங்கி வைக்கிறீங்க,
எங்கள் சிலிண்டரை நாங்கள் வாங்கி உள்ளே அவனே இறக்க சொல்லுவோம், இறக்கிடுவான்.
அது மாதிரி இறக்க சொல்ல வேண்டியதானே? இல்ல எங்க வீடு வாசல்ல கூட போய் வைங்க. இப்ப என்ன?
நாங்கள் என்ன உனக்கு என்ன வச்ச வேலைக்காரவங்களா? நீ இப்படி சண்டைக்காரி ஆட்டம் வந்து இருக்கா, வேணும்னா பேசுகிற, வேணாட்டினா டம்முன்னு கதவை அடைச்சிக்கிறா.
ஆமா, அப்புறம் என்ன செய்வாங்க? இன்னும் டீ தூள் வாங்குறது இவ்வளோ இவ்வளோ பெரிய இது, அந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் எங்க கிடைக்குதுன்னே தெரியல. நான் சிங்கப்பூர்ல இருந்து வந்திருக்கேன். சிங்கப்பூர்ல அதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது, இங்க எப்படி கிடைக்குதுன்னு நீங்க எங்க இருந்து வாங்குறீங்கன்னே தெரியல. இவ்வளோ பெருசா தூக்கிட்டு வந்து டீ தூள் கேக்குறீங்க.
நல்லா ஆனந்தால போய் பாரு, நல்லா இருக்கு. ஆனந்தா மெட்டல் இருக்கு, அனிதா மெட்டல் இருக்கு, மதுரையில கிடைக்காத கடையா?
அவங்கள்ட்ட கடை விளக்கம்லாம் நான் கேட்கல. சிலிண்டரை எதுக்கு நீங்க இப்ப வாங்காம இருக்கீங்க? இதே உங்க தானே.
அவன்கிட்ட கேட்டோம், பைசா நீ கொடுத்துட்டு போனியா? இவ்வளோ வாய் பேசுறல, ரூபா கொடுத்தியா?
நான் அதெல்லாம் சிலிண்டருக்கு சொல்லிட்டேன், நான் வந்துதான்ப்பா கொடுப்பேன்னு சொல்லிட்டு இப்படியே நான் நீங்க கொடுத்துட்டா நான் வந்து கொடுக்க மாட்டேன் உங்களுக்கு பைசா.
நீ கொடுப்பியோ கொடுக்க மாட்டியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ ஏமாத்துனா கூட ஏமாத்துவ, யாருக்கு தெரியும்?
ஆமா, நான் ஏமாத்தினாலும் ஏமாத்தி இவ்வளோ பெரிய டப்பாவை தூக்கிட்டு வந்து டீ தூள் கேட்க தெரியுது, சிலிண்டர் வாங்கி வைங்கன்னா வாங்கி வைக்க தெரியாதா உங்களுக்கு?
ஐயோ, இவளோட பெரிய தலைவலியா இருக்கே. எப்போ வந்தாலும் நீ ஏன் இப்படி சண்டை பிடிச்சிக்கிட்டே இருக்க?
ஆனா நான் சொல்றதை நீங்க செஞ்சா நான் ஏன் சண்டை பிடிக்க போறேன்?
நான் என்ன வந்து உனக்கு என்ன மாமியாவா இல்லை மருமகளா? எதுக்கு ஏன் கூட சண்டைக்கே வந்துக்கிட்டு இருக்கா?
எய்த்த வீட்டுல இருக்கீங்க, இந்த சின்ன ஹெல்ப் கூட பண்ணல, அப்புறம் நாளைக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணுவீங்க?
போ போ. நாளைக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்? நாளைக்கு சோறாக்கி சாப்பிட்டு படுத்துங்குவோம்.
இப்ப இதுல உங்க பேரன் கேட்டா வேற உங்களுக்கு கோவம் வேற வந்துருது.
ஆமா, சின்ன குழந்தைய போய் அதட்ட அதட்டுன்னு அதட்டிக்கிட்டு இருக்கா.
ஆமா, சிலிண்டர் கூட வாங்கி வைக்க முடியாதா? இப்ப நாளைக்கு நீங்க ஊருக்கு போவீங்க, அப்ப நானும் பண்ணுவேன்ல.
நாங்களாம் அப்படி யாரையும் நாங்கள் சொல்ல மாட்டோம். ஆமாம்,
வரும் உங்க வீட்டுக்கு, அப்பதான் சிலிண்டர்லாம் எல்லாம் வரும்.
போ, போய் காப்பியை போட்டு குடி போ.
காபி போட்டு குடிக்கிறதுக்கு அப்புறம் நீங்க என்ன அடுப்பா குடுப்பீங்க?
அடுப்பு உங்களுக்கு அடுப்பு வேற எய்த்த வீட்டில் கொடுப்பாங்க, போங்க.
என்ன போங்கண்ணா,
சும்மா எனி டைம் வந்து சண்டை பிடிச்சிட்டு இருக்கதே வேலையா இருக்கு.
நீங்க சிலிண்டர் வாங்கி வச்சிருந்தா இப்ப நான் எதுக்கு சண்டை பிடிக்க போறேன்?
இவ பெரிய இவளுக்கு ஒரு ஆள் வேற வாங்கி வைப்பாங்களாம். போ வீட்டுக்கு போ, போதும் போ.
நீங்க ஒரு நாளைக்கு ஊருக்கு எப்பயாவது போங்க.
ஆ போத்துக்கலாம்.